கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே, நான் பரிபூரணம் அடைகிறதினால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிறதுனால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும், என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும் என்பது. நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரத்திலே 9வது வசனத்தை தான் இப்போது நான் உங்களுக்கு வாசித்தேன். அதில் சொல்லப்பட்டிருக்கிற மைய கருத்து என்ன அப்படின்னா, நான் பரிபூரணம் அடைகிறதினால், அதுக்கு முன்னாடி வாசித்தீங்கன்னா அந்த 8:7 அந்த வசனத்தை வாசித்தீங்கன்னா, எனக்கு இரண்டு காரியங்கள் வேண்டாம். அந்த ஜெபத்துல ஒன்னு பொய் வசனப்பும் மாயான வாழ்க்கை, தரித்திரமும் ஐஸ்வர்யமும், இது ரெண்டும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த 9ஆம் அதிகாரத்துல 9வது வசனத்துல, நான் ஐஸ்வர்யனாக பரிபூர்ணமாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் கர்த்தர் யார் என்று சொல்லுவேன், கடவுள் யார் என்று கேள்வி கேட்பேன். தரித்திரம் இருந்தால் நான் திருடுவேன், தரித்திரம் இருப்பதனாலே வறுமை தாக்குவதனாலே திருடி பிழைக்க வேண்டும் என்று அந்த எண்ணம் வந்துடும், அந்த செயல்பாடு வந்துடும். அதனால நான் திருடினாக்கா கடவுளுடைய நாமம் தூசிக்கப்படும். அப்போ ஐஸ்வர்யமும் வேண்டாம், தரித்திரமும் வேண்டாம். அந்த வசனம் கீழே முடிகின்ற போது, எனக்கு வேண்டியவைகளை தினந்தோறும் அளந்து என்னை போஷித்தருளும். அப்போ மையம் சிந்தனை, இதுல கிடைக்கிற சிந்தனை எப்படின்னா, போதும் என்கின்ற மனம். ஐஸ்வர்யமும் வேண்டாம், தரித்திரமும் வேண்டாம், போதும். இன்றைக்கு எனக்கு என்ன தேவை அது மட்டும் கடவுள் என்னை போஷித்து அளந்து என்னை போஷித்தருளுங்க, எனக்கு அது மட்டும் தாருங்க. கடவுளுடைய திருப்பணியிலே இயேசு கிறிஸ்துனுடைய போதனையிலே அதை தான் குடும்ப ஜெபத்திலும் மையப்படுத்துகிறார். அன்றன்று உள்ள அப்பத்தை, அன்றன்று உள்ள ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். நாளை தினத்தை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு என்னை நடத்துனீங்க, சோத்திரம் ஆண்டவரே. இன்னைக்கு என்னை பாதுகாத்துங்க, போஷித்தீங்க, நன்றி ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் இந்த நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில அளந்து என்னை போஷித்தருளுங்க.
நான் வசதியா இருந்தா கடவுள் யாருன்னு கேட்பேன், கேள்வி கேட்பேன். கடவுளே எனக்கு யாருன்னு தெரியாது. வறுமைனாக்கா நான் திருட ஆரம்பிப்பேன். அதன் மூலமா கடவுளுடைய நாம தூசிக்கப்படும். அதனால இது எதுவுமே வேண்டாம் ஆண்டவரே, என்னை தினந்தோறும் அளந்து எனக்கு தேவைகளை சந்திங்க என்ற ஜெபத்தை ஆண்டவரிடத்தில் முன்வைப்போம். அதுதான் கடவுளுக்கு நமக்கு நெருக்கத்தை கொடுக்கும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.